இந்த வாரத்துக்கான நாமினேஷன் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த ப்ரோமோ வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒன்பது பேர் நாமினேட் ஆயிருக்காங்க. அந்த ஒன்பது பேர் நாமினேட் ஆயிருந்தாலுமே அதில் ஒரு குறிப்பிட்ட மூணு பேர் போகிறதுக்கு தான் அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. அந்த மூணு பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அப்சரா, இன்னொன்று ரம்யா ஜோ, அதுக்கடுத்து கெமி. ஏன் ஏன் ப்ரோ இந்த மூணு பேர் மட்டும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க. அதாவது விஜே பார்வதியும் கமருதீன். இவங்க ரெண்டு பேர் தான் இருக்கிறது ஏகப்பட்ட ஹேட்ரேட் வாங்கினாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துலையும் இவங்க மூணு பேர் போகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. அதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க மூணு பேருமே ரொம்பவே வீக்காக இருக்காங்க. இவங்களுக்குன்னு ஒரு ஓட்டர் பேஸ் இல்லை அப்படின்றதான் உண்மை. அதாவது அப்சராக்கெல்லாம் சுத்தமாக இல்லை, கெமிக்கு ஓரளவுக்கு இருந்தது, அவங்க மேலே ஆனால் நெகட்டிவிட்டியும் இருக்கு. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி கெமிக்கு பாசிட்டிவும் இல்லை. அதாவது ஒருத்தவங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவ் இருக்கும், அதே சமயத்தில் பாசிட்டிவ் கொஞ்சம் இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும்ல. கெமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக பாசிட்டிவே இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவிட்டி மட்டும் தான் இருக்குது. அதாவது கம்மியாக இருக்குது, அதுவும் அதுவும் நெகட்டிவிட்டி மட்டும் தான் இருக்குது. ஸோ கெமிக்கும் ஓட்டு இருக்காது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ அதை வச்சு தான் சொல்கிறேன், இந்த மூணு பேர் போகிறதுக்கு தான் அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரம்யா ஜோக்கும் ஓட் பேஸ் இல்லை, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிரிட்டிசிசம் அதிகமாக வந்துட்டு இருக்கு. என்னதான் டீம் வச்சு நிறைய பேர் முட்டு கொடுக்குறாங்க, இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வேலைக்கு ஆகாது அப்படின்ற மாதிரி தோணுது. இதுல கிரேட் எஸ்கேப் யார் தெரியுமா? கலையரசன். கலையரசன் ஒருத்தர் இருந்தார்ல, அதாவது விஜே பார்வதியோட சொம்பு. ஸோ அந்த சொம்பு வந்து பார்த்தீங்கன்னா கிரேட் எஸ்கேப். ஏன் அந்த லிஸ்ட்ல அவரை சேர்க்கலனே தெரியலங்க. அதாவது நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இந்த வாரம் நாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் யார் யாரை பிடிக்கலையோ அவங்கள ஃபுல்லாக நாமினேட் பண்ணுவானுங்க அப்படின்ற மாதிரி. அதுதான் பார்த்தீங்கன்னா இங்கே நடந்திருக்கு. அதாவது போன வாரம் எப்படி பண்ணாங்கன்னா, இந்த வீட்டில் வந்து இவங்க ஒண்ணுமே பண்ணல, யாரு கூடயும் பழகல அப்படின்ற மாதிரி நாமினேஷன் லிஸ்ட்ல கொண்டு வந்தாங்க. பட் இப்போ எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னா, எனக்கு இவனை பிடிக்கல, இவன் மேல எனக்கு காண்டு இருக்கு, இவன் இதை பண்ணிட்டான், அவன் அதை பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா full and full nomination process நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த லிஸ்ட்ல விஜே பார்வதி இருக்காங்க, கமருதீன் இருக்காங்க. இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் போறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன் ப்ரோ அவங்களுக்கு தான் பயங்கரமா ஹேட் ரேட் இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு ஹேட் ரேட் இருக்கு. ஆனா அதே சமயத்தில் இன்னொரு விஷயமும் இருக்கு. அதாவது அவங்க மூலியமா கண்டென்ட் வருது. நீங்க யோசிச்சு பாருங்க, பிக் பாஸ் டீம் எதுக்கு அவங்கள வெளியே விடணும், அதாவது அவங்கள எதுக்கு வெளியே தூக்கி அடிக்கணும்? ஏன்னா அவங்க மூலியமா ஏதாவது ஒரு கண்டென்ட் வருதுல்ல, அந்த கண்டென்ட் தானே பிக் பாஸ் டீமுக்கு தேவை. யோசிச்சு பாருங்க, ஒரு இவ்வளோ பெரிய ஷோ, இவ்வளோ பெரிய செட்டு, இவ்வளோ பெரிய கான்செப்ட் எல்லாமே போட்டு எடுக்கிறது எதுக்கு? ஒரு கண்டென்ட் வேணுன்றது. அந்த கண்டென்ட்டை அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் ஃபுல்லாக சூப்பராக கொடுத்தாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது பாசிட்டிவோ நெகட்டிவோ அவங்கள பொறுத்த வரைக்கும் அது எப்படியோ விட்டுதலுங்க. ஆனால் பிக் பாஸ் டீமை பொறுத்த வரைக்கும் கண்டென்ட் வருதா இல்லையா? ஸோ ரெண்டு பேர் கண்டென்ட் பயங்கரமாக கொடுக்குறாங்க, அதுலேருந்து ஒருத்தர் எப்படிங்க தூக்குவாங்க? இப்போதைக்கு கண்டென்ட் பயங்கரமாக கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று திவாகர் வந்து கொடுத்துட்டு இருக்காரு, அதுக்கடுத்து விஜய் பார்வதி, அதுக்கடுத்து கமருதீன். இவங்க மூணு பேர் தான் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கண்டென்ட் கொடுக்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க மூணு பேரையும் தூக்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. முதல்ல அந்த ஒன்பது பேர் லிஸ்ட் சொன்னல, அந்த ஒன்பது பேர் முதல்ல யாருன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா விஜே பார்வதி, கமருதீன், இவங்க ரெண்டு பேருமே டாப் லிஸ்ட்ல இருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அரோரா, அப்புறம் எஃப்ஜே, இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. சொல்ல மறந்துட்டேன், எஃப்ஜேவும் கொஞ்சம் ரிஸ்கில் தான் இருக்காரு. ஏன்னா எஃப்ஜேக்கும் பார்த்தீங்கன்னா ஓட் பேஸ் இல்லை. அதே மாதிரி எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இருக்க பெரிய பிரச்சனை என்னன்னா வாய். வாய் வந்து ஏன் எஃப்ஜேக்கு சும்மாவே இருக்க மாட்டேன்னு தெரியல, இஷ்டத்துக்குன்னு பேசுறது, என்ன வேணா பேசுறது. நான் போன வீடியோக்குள்ள சொல்லியிருந்தேன், இந்த கேர்ள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பேசியிருப்பார், அந்த ஒரு வார்த்தை மென்ஷன் பண்ணி அப்படின்ற மாதிரி. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்குன்னு பேசுறது. வியானா வந்து அது பெரிய இஷ்யூவாக மாற்றல, ஒரு சொன்னாங்க, அப்புறம் அழுதாங்க. ஆனால் பெரிய இஷ்யூவாக மாற்றல. மாற்றணும்னு நினச்சிருந்தா எஃப்ஜே கதை இங்கே முடிஞ்சுது. ஏன்னா ஆல்ரெடி வெட்டிடுவேன்றதே ஒரு கேஸ், அந்த கேஸையே விஜய் சேதுபதி சரியாக விசாரிக்கல அப்படின்ற மாதிரி அவர் மேலே கம்ப்ளைண்ட் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அடுத்தடுத்து எஃப்ஜே கேஸில் மாட்டுறாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. வாய் சும்மா இருக்க மாட்டுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் ஒரு லவ் கண்டென்ட் பண்ணுவாராம். அந்த லவ் கண்டென்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா யாராவது எடுத்து பேசிட்டா அவங்க மேலே கோவப்படுவாராம். ஏன்டா டே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆக்சுவலாக நீ பண்ணுறதெல்லாம் பண்ணுவேன், ஆப்போசிட்ல இருக்கவங்க பேசக்கூடாதா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எனிவேஸ் எஃப்ஜேவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிஸ்கில் தான் இருக்காரு. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அப்சராவும் இருக்காங்க. ஸோ அப்சரா வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, இந்த வாரம் ஃபுல்லாகவே போன வாரம் ஃபுல்லாகவே அவங்க இருக்கிறதே தெரியல. ஏதோ அவங்க பாட்டு மேக்கப் போட்டு வராங்க, இந்த ஃபேஷன் ஷோவில் வந்துட்டு போவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்காங்க. அப்சராவும் சரி அரோராவும் சரி, இவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஃபேஷன் ஷோக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு சும்மா ட்ரெஸ் மாட்டிட்டு அந்த கேமரா நின்றுட்டு போகிறது எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் பிக் பாஸ் வீட்டில் வந்து இவங்க ரெண்டு ஜீவன்களும் இருந்துட்டு இருக்கு. எனிவேஸ் இவங்க ரெண்டு பேரும் லிஸ்ட்டில் இருக்காங்க. அதுக்கடுத்து ரம்யா ஜோவும் இருக்காங்க. ரம்யா ஜோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் கொடுத்தாங்க. அதாவது வாரம் ஆரம்பி போன வாரம் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா மொதல் நாளோ ரெண்டாவது நாளோ நினைக்கிறேன் ஒரு சில கண்டென்ட் அவங்க கிட்ட இருந்து வந்தது. அதுக்கப்புறம் அப்படியே சைலண்டாக சட்டில் ஆயிட்டாங்க. ஒரு சண்டை வந்தது, அந்த சண்டைக்கு அப்புறம் சட்டில் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இன்னைக்கு மேபி ஏதோ கண்டென்ட் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கிறேன். எனிவேஸ் ரம்யா ஜோ ரம்யா ஜோவும் இருக்காங்க. ஸோ இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சபரி அப்புறம் கெமி இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. சபரி வந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் சுத்தமாக இல்லை. ஏன்னா சபரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் பயங்கரமாக இருக்கு. அவர் மேலே இன்னும் நெகட்டிவ் வர ஆரம்பிக்கல. இப்போதைக்கு பாசிட்டிவ் பாசிட்டிவ் மட்டும் தான் இருக்கு. பெருசாக அவர் எதுவும் பண்ணல. அதே சமயத்தில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சண்டையிலையும் சண்டையை தீர்த்து வைக்கிற ஒரு ஜட்ஜாக வந்து செயல்படுறாரு. ஸோ அதனால சபரி போறதுக்கு இப்போதைக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. சபரி ஒரு பக்கம் ஓரம் வச்சிருவோமே. ஸோ இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கெமி இருக்காங்களே, கெமிக்கு வந்து ஆப்வியஸாக அவங்க போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா கெமிக்கும் ஓட் பேஸ் இருக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, கண்டென்ட் அவங்க இருந்து ஒன்று ஒன்று ரெண்டு கண்டென்ட் வந்தது. அதே சமயத்தில் நெகட்டிவ் அவங்க மேலே இருக்குது. அது அக்செப்ட் பண்ணாலும் சரி பண்ணலனாலும் சரி கெமியை நிறைய பேருக்கு பிடிக்கல. ஏன்னா அந்த ஆட்டிடியூடு எப்படி விஜே பார்வதி ஒரு ஆட்டிடியூட் யாருக்கும் பிடிக்கல, அது மாதிரி கெமியோட ஆட்டிடியூடும் பிடிக்கல. பட் கெமி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு கண்டென்ட்டில் வந்து மாட்டினாங்களே தவிர மிச்ச எல்லாத்துலையும் சைலண்டாக சட்டில் அடங்கிட்டாங்க. அதனால பார்த்தீங்கன்னா கெமி மேட்டர் தெரியல. அதே மாதிரி விஜய் சேதுபதியும் பார்த்தீங்கன்னா கெமியோட விஷயத்தை எடுத்து பேசவே இல்லை. நேற்று அந்த வயிறு மேட்டரில் எடுத்து பேசியிருக்கணும், ஆனால் இவர் வந்து விட்டுட்டாரு. அவர் எடுத்து பேசியிருந்தா அது பெரிய இஷ்யூவாக மாறி இருக்கும். அது மேலே பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஹேட்ரேட் கெமி மேலே வந்திருக்கும். ஆனால் மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டாபிக் விட்டாரு. அதில் இந்த டாப்பிக்கும் சேர்த்து விட்டுட்டாப்ல. நிறைய பேர் கேட்டாங்க, லைவ் வரும்போது கூட கேட்டாங்க, ஏன் ப்ரோ கெமி மேட்டரை பற்றி எதுவும் பேசல அப்படின்ற மாதிரி. அது என்ன பண்ணுறது, அந்த மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா நாலு அதாவது ஒரு நாளைக்கு நாலு டாபிக்னு எடுத்துட்டு வராரு. அந்த நாலு டாப்பிக்கும் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு கதை சொல்றாருல, அந்த கதைக்கு நடுவில் நாலு டாப்பிக்கும் சேர்த்து சொல்லிட்டு போயிறாரு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எனிவேஸ் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு ஆள், இவர் தான் பயங்கரமான ஆள் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும். யாருன்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலனு. ஸோ வாட்டர் மெலனும் இந்த நாமினேஷனில் இருக்காரு. அவர் இந்த நாமினேஷனில் அவர் இருக்கான்னு தெரிஞ்சுன்னு அப்படியே அதிர்ச்சி ஆகுறாரு, அப்படியே வாயை பழகுறாரு, என்னடா நம்மள சொல்லிட்டானுங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலனு ஒரு ஒரு மூணு நாலு நாளாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் கூடயும் நல்லா பேசுறாரு, பழகுறாரு, சிரிச்சு பழகிட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது அதுவும் இந்த வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வாட்டர் மெலனுக்கு பாசிட்டிவ் இருக்கும் பாசிட்டிவ் இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளை யாரும் குத்த மாட்டாங்கன்னு நினைச்சாங்க. ஆனால் உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா ரூமுக்குள்ள வச்சு கும்மாங்குத்து குத்திட்டு இருக்கானுங்க. வாட்டர் மெலன் லிஸ்ட்டில் இருக்காரு.
என்னை பொறுத்த வரைக்கும் வாட்டர் மெலன் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எப்படி பார்த்தாலும் ஒரு அறுபது நாள் கிட்ட வாட்டர் மெலன் தாங்கிடுவார் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அதுக்கு குறைவாக வாட்டர் மெலன் கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவருக்குன்னு ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பரிதாபத்தின் பேரில் வந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டராகவே மாறிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ வாட்டர் மெலனும் அந்த லிஸ்ட்டில் இருக்காரு. ஆனால் வாட்டர் மெலன் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த மூணு பேர் தான் போகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. யாருன்னா ரம்யா ஜோவும் கெமியும் அதுக்கடுத்து அப்சரா, இந்த மூணு பேரில் ஒருத்தர் தான் செதற போகிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதுலேயும் அதிகபட்ச வாய்ப்பு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்சராக்கு தான். அது வந்து எப்படி சொல்ல, அவங்க நேரம்னு சொல்லணும். ஏன்னா இந்த இடத்துல கலையரசன் உள்ள வந்திருந்தாருன்னா அப்படியே டோட்டலாக திரும்பி இருக்கும். ஸோ கலையரசன் வந்து கிரேட் எஸ்கேப்பு. எதனால கலையரசனை விட்டாங்கன்னு தெரியலங்க. அவங்க அந்த வீட்டில் கலையரசன் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவர் பண்ணுற ஒரே வேலை என்ன தெரியுமா, விஜே பார்வதிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறது, சொம்பு அடிக்கிறது. ஸோ இதை மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காரு. அவங்களுக்கு ரெண்டு சொம்பு இருக்காங்கன்னு தெரியும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா திவாகர், இன்னொன்று வந்து கலையரசன். அதுலேயும் கிரேட் யாருன்னு பார்த்தீங்கன்னா கலையரசன் தான். அதாவது திவாகர் கூட பார்த்தீங்கன்னா அப்பப்போ விஜய் பார்வதிக்கும் திவாகருக்கும் ஏதாவது முட்டிக்கும். ஏன்னா ரெண்டுமே கோளாறு அப்படின்றதுனால முட்டிக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் கலையரசனுக்கும் பார்வதிக்கும் முட்டிக்கவே மாட்டுது. ஏன்னா கலையரசன் ஓரளவு தெளிவாக தான் யோசிக்கிறாரு. ஆனால் என்ன ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு சைடு பார்வதிக்காகவே சொம்படிக்கிறாரு அப்படின்றது தான் கொஞ்சம் அங்கே ஏற்றுக்க முடியாத விஷயம். ஸோ அதை தவிர ஒரு ஒன்றுமே பண்ணல. அவர் என்ன சொன்னார், இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டு என் கலையெல்லாம் காமிக்கணும், நாட்டுப்புற கலையை காமிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். நேற்று கூட விஜய் சேதுபதி சொன்னார், ஏதோ பண்ணி காமிச்சேன் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். ஆனால் நான் லைவ்ல எதுவும் பார்க்கலங்க. இன்கேஸ் நீங்கள் பார்த்துருந்தா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா நம்ம ஏதாவது மிஸ் பண்ணிட்டோமோ, கலையரசன் ஏதோ பண்ணி காமிச்சதை நம்ம ஏதாவது மிஸ் பண்ணிட்டோமா, இல்லை பிக் பாஸ் டீமே பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா சில விஷயத்தை வந்து கட் பண்ணுவாங்க, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தன் அவனோட டேலண்ட்டை காமிச்சிருக்கான், அதை கட் பண்ணுறீங்களே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நான் பார்க்கல. இன்கேஸ் நீங்கள் பார்த்துருந்தா அது எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்போ வரைக்கும் நானும் தேடி பார்க்குறேன், அந்த ஃபுட்டேஜ் எதுவும் கிடைக்கலங்க. கலையரசன் வந்து பண்ணி காமிச்சேன்னு சொன்னார்ல, அவரோட டான்ஸ் வந்து பண்ணி காமிச்சேன்னு சொன்னார், அது எதுவும் நான் பார்க்கல. அது ஃபுட்டேஜும் இல்லை. மேபி அது உருட்டா கூட இருக்கலாம். ஆனால் விஜய் சேதுபதி கிட்ட உருட்டுற அளவுக்கு தைரியம் இருக்கா அப்படின்ற மாதிரி தெரியலங்க. பட் ஏதோ ஒன்று. ஆனால் கலையரசன் வந்து அவர் டேலண்ட் காமிச்சேன்னாரு. ஆனால் இப்போ வரைக்கும் அது வெளியே தெரியல. அவர் உள்ளே இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா மக்களுக்கும் தெரியல. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கலையரசன் லிஸ்ட்டில் வந்திருந்தாருன்னா அவர் தான் ஃபர்ஸ்ட் எக்ரி இருப்பார். நேற்று கூட சொல்லியிருந்தார், என் ஒய்ஃப் எனக்கோசம் வந்து ஓட்டு கேட்பா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாரு. ஓவர் கான்ஃபிடென்ட்டுங்க. அதாவது திவாகரும் விஜய் பார்வதியும் சரி, அதே மாதிரி கலையரசன் சரி, மூணு பேரும் ஒரே மாதிரி தான். அதாவது தன்னை பற்றி பெருமையாக பேசுறதுல அல்டிமேட்டு. எனக்கு தெரியும் நான் போக மாட்டேன், நான் என் ஒய்ஃப் வந்து எனக்கோசம் ஓட்டு கேட்டிருப்பா அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. நான் நேற்று ரிவ்யூவில் சொல்லியிருப்பேன், அடுத்த வாரம் ஆடி நீ தாண்டி ஸ்கெட்ச் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா ஸ்கெட்ச் மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கான முக்கியமான காரணம் அந்த கண்டஸ்டன்ஸ் தான். எதுக்கு யாரை வெளியே தூக்கணும் அப்படின்ற மாதிரி தெரியல. அதாவது அவங்களோட எதிரியை தூக்கணும்னு நினைக்கிறாங்க. எதிரி போகிறது கொஞ்சம் லேட் ஆகும். அவங்களுக்கு எப்ப யார் திரும்ப முக்கியமாக போகணும், வீட்டுக்குள்ளே சும்மா உட்காந்து மிச்சர் சாப்பிட்ற கேரக்டர் இருக்குல்ல, அதுங்கெல்லாம் முதல்ல வெளியே தள்ளணும். ஏன்னா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து நெகட்டிவாக விளையாடுறவனோட ஒருத்தன் விளையாடாமே இருக்கான் பாருங்க, அவனை தான் ஃபர்ஸ்ட் வெளியே அனுப்பணும்னு நினைப்பாங்க. ஸோ கலையரசன்லாம் கிரேட் எஸ்கேப், அப்சரா தூக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. நான் இந்த ஒன்பது பேர் லிஸ்ட் இருக்குல்ல, இந்த மூணு பேர் லிஸ்ட் மேபி நான் சொன்னது தப்பாக இருக்கும்னு நினைக்கிறீங்க, இல்லை உங்களுக்கு வேற ஏதாவது ஒப்பீனியன் இருக்கு, இவங்க போயிடுவாங்க ப்ரோ அப்படின்ற மாதிரி தோணுச்சுன்னா அது யாருன்னு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.